அதனால 5 புள்ள. அல்லாஹ் அப்படி எழுதி வச்சுட்டான், அதனால புள்ள இல்லை. அல்லாஹ் அப்படி எழுதி வச்சுட்டான், அதனால ஏழை. அல்லாஹ் அப்படி எழுதி வச்சுட்டான், அதனால பணக்காரன். அல்லாஹ்வுடைய விதியையே நம்ம புரியல. இது இல்லைங்க, நம்ம புரிஞ்சுக்கிட்டது இல்ல மேட்ரு. அல்லாஹ் விதி என்ன வச்சிருக்கான்னா, ஏழை என்று சிலரை வைத்திருக்கிறான். ஆனால் ஏழையாக ஆவதற்கு என்று சில நியதிகளை வைத்திருக்கிறான். இந்தந்த வேலையெல்லாம் செஞ்சா நீ ஏழை ஆயிடலாம், இந்தந்த வேலையெல்லாம் செஞ்சா நீ பணக்காரன் ஆயிடலாம், இந்தந்த வேலையெல்லாம் செஞ்சா நிறைய புள்ள பெத்துக்கலாம், இந்தந்த வேலையெல்லாம் செஞ்சா புள்ளையே இல்லாம போயிடலாம், இந்தந்த வேலையெல்லாம் செஞ்சா அரசியல்வாதி ஆயிடலாம், இந்தந்த வேலையெல்லாம் செஞ்சா ஜெயில போய் கழுதிங்களாம். எல்லாத்துக்கும் விதி இருக்கு. அந்தந்த வேலையை செஞ்சா அந்தந்த ரிசல்ட் உண்டாகும். அந்த விதிகளால் இந்த உலகத்தை அல்லாஹ் கட்டமைச்சிருக்கான். அல்லாஹ்வுடைய விதி ஒருபோதும் மாறாது. அல்லாஹ்வுடைய நீதி ஒருபோதும் மாறாது. அல்லாஹ்வுடைய இப்ப நம்ம நிறைய ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்தை பத்தி பேசுறோம்ல, நபிகளாருடைய வழிமுறை quran ஹதீஸ்ல நிறைய நம்முடைய பேச்சு வழக்குல சுன்னத்து சுன்னத்துன்னு பேசுறோம். அல்லாஹ்வுடைய சுன்னத்துன்னு என்னைக்காவது பேசியிருக்குமா? அப்படி ஒண்ணு இருக்கு, quranல இருக்கு. சுன்னத்துல்லா, அல்லாஹ்வின் சுன்னத்து, சுன்னத்து நபி தெரியும், ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்து. தாடி வைக்கிறது ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்துமோ அல்லாஹ்வுடைய சுன்னத்துன்னு ஏதாவது பேசியிருக்கோமா? யோசிங்க, நம்ம வாழ்க்கையில எங்கேயாவது ஒரு விஷயத்தை அல்லாஹ்வுடைய சுன்னத்துன்னு பேசுற நினைவு எங்கேயாவது இருக்கா? அல்லாஹ்வுடைய சுன்னத்தை பத்தி புரிஞ்சுக்காம உலகத்துல உங்களால் வெற்றி பெற முடியாது, முன்னேற முடியாது, மாற்றம் அடைய முடியாது. ஒண்ணு ஒண்ணுக்கு அல்லாஹ் சில சுன்னத்துகளை, சில நியதிகளை, சில விதிகளை வச்சிருக்கான். அந்த விதி மாறவே மாறாது. இந்த பிரபஞ்சத்திற்கு சில நியதிகள் மாறாது. சமூக மாற்றத்திற்கு சில நியதிகள் மாறவே மாறாது. உடற்கூறுகளுக்கு சில நியதிகள் மாறவே மாறாது. அது அப்படியே பெர்ஃபெக்டா வச்ச மாதிரியே இருக்கும். அது கலத்து மின் கபலிக்கும் சுனன், சுன்னத்துடைய பன்மை சுனன். உங்களுக்கு முன்னரும் பல்வேறு சுன்னத்துகள் சென்றிருக்கிறது, அல்லாஹ்வுடைய வழிமுறைகள் சென்றிருக்கிறது, அல்லாஹ்வுடைய நீதிகள் சென்றிருக்கிறது. ஃபசீரு ஃபில் அர்து ஃபன்துரு கைஃப கான ஆக்கிபத்துல் முகத்திபீன். பூமியில பயணம் பண்ணி போய் பாருங்க, அல்லாஹ்வுடைய அந்த நியதிகள் எப்படி செயல்பட்டிருக்குன்னு, தப்பு பண்ணவன் எப்படி செத்தான்னு பாருங்க, அநியாயம் பண்ணவன் எப்படி அழிஞ்சான்னு பாருங்க. இதை பண்ணுனா அது நடக்கும். ஆது சமுதாயத்தை அழித்தான், வரலாறு கதையா சொல்லிக்கிட்டு இருக்கான்ல. ஏன் அழிச்சான், எதுக்கு அழிஞ்சு போனா, இன்னென்ன வேலையெல்லாம் செஞ்சா, இப்படி எல்லாம் செஞ்சா ரிசல்ட் இப்படித்தான். அதே மாதிரி அதே வேலையை நீ செஞ்சா உனக்கும் ரிசல்ட் இதுதான். அல்லாஹ்வுடைய சுன்னத்து லா தப்தீல சுன்னத்தில்லா சொல்லிட்டு சொல்றான். அல்லாஹ்வுடைய சுன்னத்துல மாற்றமே கிடையாதுப்பா. அல்லாஹ் ஒரு ரூல் போட்டு விதி போட்டு வச்சிருக்கனே, இதை செஞ்சா இது, இதை செஞ்சா இது அப்படின்னு, அதுல மாற்றமே கிடையாது. தாகம் எடுத்தா தண்ணி குடி, தண்ணி குடிச்சா தாகம் போகும், மாறவே மாறாது. சாப்பிட்ட.